ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST ASTRO டிவியை கண்டு மகிழுங்கள்.
எனக்கு வாய்ப்பு தந்த ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளை திருச்செங்கோடு நண்பர்கள் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு பேச ஆரம்பிக்கிறேன். எனது குருநாதர், மானசீக குருநாதர் திரு GK ஐயா, திருப்பூர் பிரசன்ன ஜோதிடர் மற்றும் எனது பாரம்பரிய ஜோதிட குருநாதர் திரு தங்கபாண்டியன் ஐயா பாதம் பணிந்து என் சிற்றுரையை தொடங்குகிறேன். எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு உறவுகள், இல்லங்களில் இனிமையான உறவுகள். உறவுகள் என்று சொல்லப்படுவது குடும்பம் என்பது முதலில் இரண்டாம் பாவம். அந்த குடும்பத்தில் உள்ளவர்கள் யார், எப்படி இருப்பார்கள், அந்த உறவுகள் இனிமையாக இருக்குமா, கசக்குமா அல்லது பிரச்சனைகளுடன் இருக்குமா என்பது பற்றி ரெண்டாம் பாவம் தெளிவாக விளக்கும். லக்னாதிபதி ரெண்டாம் இடம் தொடர்பு கொண்டால் அந்த குடும்பம் இவருக்கு சுமூகமான சூழ்நிலை தரும், இனிமையான சூழ்நிலை தரும். இந்த ரெண்டாம் பாவம் என்பது குடும்பம் மட்டுமல்ல, இல்லறத்தில் யார் யார் இருப்பார்கள், யார் யார் சந்தோஷமாக இருப்பார்கள், யார் யார் கடமைக்காக இருப்பார்கள், யார் யார் கஷ்டப்பட்டு கொண்டு இருப்பார்கள் என்பதை எல்லாம் சொல்லிவிடும். ரெண்டாம் பாவ அதிபதியாகட்டும் அல்லது ரெண்டில் உள்ள கிரகங்களாகட்டும் 6, 8, 12 தொடர்போ திதிசூன்யம் பாதகம் சம்பந்தமான தொடர்புகளோ பெற்றிருந்தால் அந்த இல்லங்களில் இனிமை என்பது இருப்பது கொஞ்சம் கஷ்டமே. மேலும் உறவுகள் என்று சொல்லக்கூடிய கிரகம், குறிப்பிடும் கிரகம் சந்திரன். சனி பாவர்களுடன் சேர்ந்து நான்கில் இருந்தால், 4 என்பது தாயார் பாவம். சனி நாலாம் பாவர்களுடன் சேர்ந்து நான்கில் இருந்தால் தாய் அல்லது தாய் வழி உறவுகள் கசக்கும். இதே போல ஒவ்வொரு பாவங்களும் பாவர்களோடு சேர்ந்து பாவாதிபதி மற்றும் அந்த உறவுக்காரர்கள் இரண்டும் கெட்டிருந்தால் அந்த உறவுகள் கசக்கும், அந்த குடும்பத்தில் உள்ளவர்களுடன் பிரச்சனைகள் இருக்கும். முக்கியமாக மாந்தி பற்றி காலையில் பேசிக் கொண்டிருந்தால் 11இல் மாந்தி இருந்தால் அந்த ஜாதகர் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் கெட்டவராக இருந்தாலும் அவரை விட்டு எல்லா உறவுகளும் பிரியும். இது ஜோதிட விதி. 9ஆம் அதிபதி 9இல் ஆட்சி என்று சொல்வார்கள். ஆனால் அது பாதகாதி சம்பந்தமாக இருந்தால் தந்தை வழி உறவுகள் கண்டிப்பாக கசக்கும். சுக்கிரன் சுக்கிரனுடன் சனி சேர்ந்தால் மனைவி, அதாவது மாமியார், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மாமியார் வீட்டு உறவுகள் கண்டிப்பாக கசக்கும். கோச்சார சூரியன் குரு மீது, ஜனன கால குரு மீது கோச்சார சூரியன் போகும்போது புதிய உறவுகள் ஏற்படும். அதே போல் கோச்சார ராகு அல்லது கோச்சார சனி பிறந்த கால குரு அல்லது சுக்கிரன் மீது போகும்போது இருக்கும் குடும்ப சூழ்நிலை, குடும்ப கொடுக்கல் வாங்கல், அதாவது கொண்டான் கொடுத்தான் என்று பெண் கொடுத்தவர் பெண் எடுத்தவர் குடும்பங்களில் உள்ள உறவுகள் சற்றே குறையும், கசக்கும். அதே கோச்சார சூரியன் குரு அல்லது சுக்கிரன் மீது போகும்பொழுது புதிய உறவுகள் ஏற்படும், புதிய சம்பந்தங்கள் ஏற்படும். கோச்சார சந்திரன் 10ல் இருக்கும்போது தாய் வழி உறவுகள் மிகவும் சிநேகமாகும். அதாவது இந்த தாய் வழி உறவுகள் எவ்வளவு நாள் பேசாமல் இருந்தாலும் இப்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்வார். சுக்கிரன் சந்திரன் சாரம் பெற்று சனி தொடர்பானால் மனைவியினுடைய குடும்பம் தவிர மற்ற அவர்களுடைய தூரத்து உறவுகள் சுமூகமாக இருக்கும். மனைவியின் குடும்பம் மட்டும் கசக்கும். சூரியன் பாவர் சேர்க்கையோடு 3, 6, 11 இருந்தால் தந்தை வழி உறவுகள் பாதிக்கும். இவ்வாறு குடும்பத்தில் ஒவ்வொரு உறவுகளுக்கும் பாவ அதிபதி, உதாரணமாக 3 என்பது மாமனார், 10 என்பது மாமியார், 4 என்பது தாய், 7 என்பது மனைவி, இவர்கள் இந்த பாவங்களும் அதற்கான காரக உறவுகளும், 4 என்பது தாய் என்பதற்கு சந்திரன், மாமனார் என்பதற்கு சூரியன், மாமியார் என்பதற்கு சந்திரன், மனைவி என்பதற்கு சுக்கிரன், சகோதரன் என்பதற்கு செவ்வாய் மற்றும் சகோதரி என்பதற்கு புதன். இப்படி காரக பாவங்களும் காரக கிரகங்களும் இருக்கும் நிலை பொறுத்து இல்லங்களில் இனிமையான சூழ்நிலை இருக்குமா இருக்காதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஒரு ஜாதகத்தில் யார் எப்படி இருப்பார்கள் என்பதை விட யார் யாருக்கு மதிப்பு கொடுப்பார்கள், யாரை மதிப்பார்கள் என்பது முக்கியம். எந்த காரக உறவுக்கு ஆர் எந்த காரக பாவத்துக்கு சூரியன் மறைகிறதோ அவருக்கு மதிப்பு இருக்காது அல்லது மதிப்பு கொடுக்க மாட்டார். உதாரணமாக 9ஆம் அதிபதி அல்லது சூரியனுக்கு 3, 6, 8, 12 அந்த காரக உறவுக்கு மறைவில் அல்லது பாதிப்பான இடங்களில் சூரியன் இருந்தால் அந்த உறவுகளுக்கு இவர் மதிப்பு தரமாட்டார், அவர் சொன்னாலும் கேட்க மாட்டார். இதே போல ஒவ்வொரு காரக உறவுக்கும் அதன் 6, 8, 12 பாதகம் திதி சூன்யம் சம்பந்தம் பெற்றால் கண்டிப்பாக அந்த உறவுகள் சுமூகமாக இருக்காது. குடும்பங்களில் இனிமையான சூழ்நிலை ஏற்படுத்த 2ஆம் அதிபதி கெடக்கூடாது. திதி சூன்யம் பாதகம் 6, 8, 12 சேரக்கூடாது. அதே போல் அந்த காரக உறவுகளின் கிரகங்கள் அவர்களும் கெடாமல் இருக்கணும். அப்படி இருந்தால் அந்த குடும்பம் இனிமையாக இருக்கும். உறவுகள் என்று சொல்லக்கூடிய கிரகம் காராகரம் சந்திரன். சந்திரன் கெட்டால் எந்த உறவுகளும் சரியாக இருக்காது, கசக்கும். எனவே ஜாதகத்தில் சந்திரனும் இரண்டாம் பாவ அதிபதி மற்றும் இரண்டாம் பாவத்தில் நின்ற பாவாதிபதிகள் மற்றும் இரண்டாம் அதிபதி பெற்ற சாரம் இவை யாவும் கலந்தே இல்லங்களில் இனிமை என்பது இருக்குமா இருக்காதா என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வாய்ப்பளித்த சங்கத்திற்கு மிகவும் நன்றி.
சித்தூரிலிருந்து வருகை தந்து இல்லங்களில் இனிமையான உறவுகள் யார் என்ற தலைப்பில் மிகவும் அற்புதமாக பேசிய நமது சிவசுந்தர் ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. நம்ம பழனிசாமி அண்ணன் அவர்கள் விழா மேடைக்கு அழைக்கப்படுகிறது. அடுத்ததாக ரொம்பவும் பொறுமையை காக்க வச்சுட்டோம்.